குலசேகரம் அருகே கடும் குளிரால் பாட்டிலில் உறைந்த தேங்காய் எண்ணெய். கன்னியாகுமரி மாவட்டத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு கடுமையான குளிர் மக்களை வாட்டி வதைக்கிறது. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது குமரி மாவட்டம் மட்டுமல்லாமல் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட தென் தமிழக மாவட்டத்திலும் இதே நிலைதான் நீடித்து வருகிறது. இதனால் பலர் வெளியே செல்லாமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். ஆனால் வீட்டில் இருந்தாலும் அவர்களால் குளிரை தாக்கு பிடிக்க முடியவில்லை. இதனால் பலர் அடிக்கடி சூடான தேநீர் பருகி குளிரை சமாளித்து வருகின்றனர். குறிப்பாக அதிகாலையில் எழுந்து ரப்பர் தோட்டங்கள், வாழை மற்றும் வயல் நிலங்களுக்கு வேலைக்கு செல்வோர் கடுமையாக பாதிப்படைந்து வருகின்றனர். இந்நிலையில் குலசேகரம் அருகே உள்ள ஒரு வீட்டில் தேங்காய் எண்ணெய் பாட்டிலில் அப்படியே உறைந்து போயுள்ளது. இதேபோல் பலரது வீட்டிலும் நடந்துள்ளது. இதனால் அவர்கள் தேங்காய் எண்ணெயை சூடுபடுத்தி பயன்படுத்துகின்றனர். மேலும் பேச்சிப்பாறை அருகேயுள்ள பழங்குடியின மக்கள் தங்கள் வீட்டு முற்றங்களில் நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து வருகின்றனர். இது குறித்து பொதுமக்கள் கூறும்போது, தங்கள் வாழ்நாளில் இப்படி ஒரு குளிரை பார்த்ததேயில்லை என கூறுகின்றனர். மேலும் நெட்டிசன்கள் சிலர், கன்னியாகுமரியில் ஏசியை ஆன் பண்ணிவிட்டது யாரு என மீம்ஸ்களை போட்டு தெறிக்கவிட்டுள்ளனர்.